குரு வாழ்க, குருவே துணை. நெக்ஸ்ட்ஜென் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். அப்ப ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மா மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி பதினாறாம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி பதினஞ்சாம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாசம் இருபத்தி மூணாம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூசை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். கன்னிராசி நேயர்களே, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியா இருந்துச்சா? ஏன்னா சிறப்பான ஒரு விஷயத்தெல்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு புதனுடைய ஆதிக்கம் மிக விசேஷ நாட்கள்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிரத்தை எப்பயுமே உங்ககிட்ட இருக்கும். ஒரு கவனம், ஒரு விழிப்புணர்வு இருக்கக்கூடிய ராசியில உங்களுக்கு உண்டுங்க. ஏன்னா பொறுப்பான ராசினே நம்ம நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கோம். இருப்பினும் ஏழாம் இடத்துல இருந்து சனி வக்கரமாக இருந்து பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய தொழிலையோ பொருளாதாரத்திலேயோ சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் சமாளிச்சு கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இப்ப நான் ஒரு உத்தியோகத்துல இருக்கிறேன், நான் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேங்க மேடம், நான் ஜாபுக்கு தான் போயிட்டு இருக்கேன், சொந்த தொழில் அமையுமா அப்படிங்கும் பொழுது நம்ம என்ன சொல்றோம்? ரெண்டாம் இடமும் பத்தாம் பாவகத்தையும் சனி பகவானுடைய நிலைப்பாடை வச்சுதான் உங்களுக்கு சொந்த தொழில் செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்ப கன்னிராசிக்கு ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயத்திலையும் பன்னிரெண்டுல கேது இருக்குது. உங்களோட இடத்துக்கு பாதி மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு செவ்வாய் உங்களோட இடத்துக்கு தான் வராரு. வீடு, வண்டி, வாகனம் யோகம் உண்டு, பயப்படவே வேண்டாம். நல்ல ஒரு வரவு அப்படிங்கும்போது நட்பு வட்டாரத்துல ஒரு நல்ல பேரு, நட்பு வட்டாரத்துல யாராவது பிரிஞ்சிருந்தாங்கன்னா சேரக்கூடிய அமைப்பு, புதிய ஒரு தொடர்பு, புதிய ஒரு ஒரு விஷயமா உங்களுக்கு ஒரு பேர் அமையக்கூடிய காலகட்டங்கள். சனி வக்கரத்துக்கு அடைஞ்சனால ஏழாம் இடம் பாதிப்பு குறையும். நல்லா கேட்டுக்கணும். ஏன்னா ஏழு தான் நட்புங்க, ஏழு தான் மனைவி, ஏழு தான் நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய சமசப்தமங்கிறோம். பரிகாரமே நம்மளுடைய என்ன தசாபுத்தி நடக்குதோ அந்த தசாநாதன் எங்க உட்கார்ந்துருக்காரோ அதற்கு நிவர்த்தி ஸ்தானம் அப்படிம்போம். அப்ப அந்த நிவர்த்தி ஸ்தானத்துல சனி பகவான் இருந்து வக்கரத்துல இருக்கனால உங்களுடைய சில விஷயங்கள் நிவர்த்தி ஆகும், சில விஷயங்கள் குறைபாடோட இருக்கும். என்னதான் முயற்சி பண்ணி ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை வச்சாலும் குலதெய்வ வழிபாடே எடுக்க முடியலங்க. இந்த குலதெய்வ வழிபாடு எப்படின்னா குடும்பத்தோட போய் எடுக்கணுமோ, அது சாத்தியமா?
எத்தனை வீட்டில் போன மாதம் ஆடி மாதம் நீங்கள் ஆடி பதினெட்டா இருக்கட்டும், அல்லது குலதெய்வத்துக்கு போன விஷயமா இருக்கட்டும், அமாவாசை தர்ப்பணம் கொடுத்ததாக இருக்கட்டும், எத்தனை நேயர்கள் கண்டிப்பாக குடும்பத்தோட நீங்க வழிபாடு எடுத்தீங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நாளைக்குன்னா இன்னைக்கு உட்காந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள் அப்படிங்கிறத எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய நம்ம தினமும் ஒரு பத்து பாஞ்சு ஜாதகம் பார்க்குறோம்னா அதுல எந்த ராசிக்காரங்க என்னென்ன கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த கோச்சாரம் கொண்டு தான் அவங்க பேசவே ஆரம்பிப்பாங்க. அப்ப இந்த ராகு கேது அடப்புக்குள்ளார கன்னி என்ன ஆகுதுன்னா வெளியே வந்துருச்சு. உங்களுடைய கன்னியில இருந்து மகர ராசி வரையும் உங்களுக்கு கிரகமே கிடையாதுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம பிறப்பு ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல கிரக நிலையும் இந்த கோச்சார நிலை தொடர்பும் எப்படி இருக்குன்னு கால்குலேட் பண்ணி தான் நமக்கு முழுசா சொல்றோம். அப்ப நம்ம ஒரு புதுசா ஒரு சொத்து வாங்குறோம், நம்ம மேரேஜுக்கு எடுக்கக்கூடிய காலகட்டங்கள், அதே போல குழந்தை பாக்கியமே இல்லை, எட்டு வருஷமா இல்லை. இப்ப மைசூர்ல இருந்து ஒரு கிளைண்ட் கேட்டாங்க, எட்டு வருஷமா அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு. அவங்களுக்கு ஐந்தாம் பாவகம் பிரச்சனை. அதே போல குரு பகவான் பெரிய டேமேஜ். ரெண்டாவது விஷயம் கணவர் வழியில பித்திரு சாபம் இருக்கு. அப்ப இந்த மாதிரி சிக்கல்களை வச்சுட்டு இந்த மூணு விஷயம் நம்ம கலந்து எடுக்கணும். அப்ப ஒரே விஷயம்தான் நம்ம லாக் ஆகுதா? இல்லைங்க. ஒரு விஷயத்துலதான் நமக்கு லாக் அப்படின்னா அது ரெண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் தான் தடையா இருக்கும். ரெண்டு விஷயத்துல லாக்குனா அது ஆறு ஆண்டுகள் ஆயிரும். மூன்றாவது விஷயத்துலயே நமக்கு பெரிய விஷயமா இருந்துச்சுன்னா இதெல்லாம் தோஷத்துக்கு நீங்க பார்ப்பேன் நான். அப்ப இந்த மூன்று லாக்கை நம்ம வெளிப்படையா சொல்லிடுவோம். இதனாலதான் இந்த காரியங்கள் தடையா இருக்கு, இந்த பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க, அது இத்தனை வருஷமா சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இத்தனை விஷயமே இருந்தாலும் நமக்கு இந்த பரிகாரம் செய்யும் போது இந்த காலகட்டம் நமக்கு அது சப்போர்ட் பண்ணுமா, குலதெய்வம் நின்னு பேசுமா, நம்ம இஷ்ட தெய்வம் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குமா, இதெல்லாம் பார்த்துக்கணும். அப்ப கன்னிராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை தீரக்கூடிய காலகட்டங்கள். இப்ப செவ்வாய் வந்து உங்க இடத்துல ஒரு சூட்சுமமான தாந்திரிகம் சொல்றோம், கண்டிப்பா நீங்க கேட்டுக்குங்க, நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து இங்க பிரவேசிக்க போறார். சோ அந்த காலகட்டத்துல செவ்வாய்க்கிழமை எனக்கு நிறைய கடன் இருக்குதுங்க, பண வரவு அப்பப்ப பிரேக் ஆகுது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில எப்படிங்க ஆறு டு ஏழு காலை, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு ஒன்பது, இந்த மாதிரி நேரத்துல நீங்க மதிய வேலைங்கிறத எடுத்துக்கணும். இந்த நேரத்துல தான் உங்களுக்கு சூரியன் நல்ல உச்சத்துல இருப்பார். அப்ப இந்த மாதிரி நேரத்துல எடுத்து ஒரு வெள்ளை துணி நாலு பக்கமும் இருக்கு, நல்லபடியா ஒரு கையளவு கட் பண்ணிக்கோங்க. ஒயிட் கிளாத்து, அது காட்டனா இருந்தா ரொம்ப பெஸ்ட்டு. அதுல சின்னதா ஒரு அரை சிட்டிகை வந்து மஞ்சத்தூளை போட்டுட்டு எழுபத்தி ரெண்டு செவன்டி டூ குறுமிளகுன்னு சொல்லக்கூடிய கருப்பு மிளகு நீங்க அதுல வச்சு ஒவ்வொரு மிளகை போடும்போது உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு யார் கடன் கொடுக்கணுமோ அல்லது நீங்க எவ்வளோ பணம் கடன் அடைக்கணுமோ இதெல்லாம் நீங்க கிழக்க பார்த்து ஒரு தீபம் ஏத்திட்டு நல்ல சாமி வழிபாட்டோட அந்த மிளகை போட்டு நல்லா முடிச்சு போட்டுட்டு உங்க பூஜை அறையில, உங்களுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய ஒரு எப்படி சிலை, ஒரு விநாயகரா இருக்கலாம் அல்லது பெருமாள் சிலையா இருக்கலாம், மீனாட்சி அம்மனுடைய இருக்க, எந்த உருவமாக இருந்து சிலை வச்சிருக்கீங்களோ அந்த சிலைக்கு பின்னாடி வச்சிருங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை வைக்கும் பொழுது கண்டிப்பாக படிப்படியாக கடன் உங்களுக்கு தீரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இது கன்னி ராசிக்கு ஒரு போனஸ்ன்னு வச்சுக்கலாம் இந்த மாசம் ஆகஸ்ட் மாதம். அப்ப வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கும் பரிகாரம் உண்டு. அப்ப நமக்கு என்ன பிரச்சனை ஓடுதோ அந்த பிரச்சனைக்கு நமக்கு தசாபுத்தி எப்படி சப்போர்ட் பண்ணுது, அதே போல கோச்சார கிரகங்கள் எந்த சூழ்நிலையில இருக்கிறார்னு பார்த்து தான் நம்ம திருமணமாக இருக்கலாம், ஒரு பொருத்தம் பார்த்து எடுக்கும் போதும், அதே போல ஒரு வீடு கட்டும் பொழுதும் நமக்கு குழந்தை பாக்கியம் ஏன் லேட்டாச்சு அப்படிங்கிற விஷயங்கள் இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக கட்டத்துடைய கிரக அமைப்பை வைத்து தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்ப கன்னிராசி நேயர்களுக்கு நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம். அதிக முதலீடு வேணாம். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி வக்கரத்துல இருக்கிறார், ஆறாம் இடத்துல ராகு, ஆறாம் இட ராகு அப்படிங்கும் பொழுது இது வந்து பாவ கிரகம். அப்ப மூன்று ஆறு பதினொன்னுல பாவகிரக தொடர்பு வரும்போது விசேஷமான யோக அமைப்பு உண்டு. திடீர் பண வரவு உண்டுங்க ஆகஸ்ட் மாதம், எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இந்த திடீர் பண வரவு உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும், ஒரு குரோத்தை கொடுக்கக்கூடிய, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ஆகஸ்ட் மாதம் இருக்கு. எல்லாமே இருக்குங்க மேடம். ஒரு பரிகாரம் இன்னும் உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லிடுறேன். நீங்க கண்டிப்பாக எந்த இடத்துல உங்களுடைய தெருவுலையோ அல்லது அறுபடையில ஒரு முருகன் வழிபாடு நீங்க எடுக்கணும். செவ்வாய்க்கிழமை மலைக்கோயிலாக இருந்தாலும் சரி, சின்னதா உங்களுக்கு விசேஷமான முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, அங்க போய் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை, செவ்வரளி மாலை ஆறு தீபம், அந்த தீபம் வந்து வெற்றிலையில சிறிது மஞ்சத்தூள் வச்சு அது மேல மண் அகல் விளக்கு வச்சு ஆறு தீபம் ஏத்திவாங்க. நல்லெண்ணெயாக இருக்கலாம் அல்லது நெய் தீபமா இருக்கலாம். ஏற்றி உங்களுடைய என்னென்ன பிரார்த்தனை வேண்டுதல் சங்கல்பம் இருக்கோ வைங்க. சிறப்பாக மாதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும் அப்படின்னு வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.